Hello guys, என் பதினெட்டு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக பேய் கதைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு நாம ரொம்பவே சூப்பரான ஹாரரான ஒரு கதையை பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்கு போகலாம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனிதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளராக இருக்கிறா. இவளோட ஜாப் என்னன்னா ரொம்பவுமே பழமையான பொருட்களை கண்டுபிடிக்கிறது. அதோட மட்டும் இல்லாமல் அது எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அதை கவர்மெண்ட்கிட்ட ஒப்படைக்கிறது இவளோட வேலையா இருக்கு. இவளுக்கு பழமையான பொருட்களை ஆராய்ச்சி பண்றது அப்படின்னா ரொம்பவுமே பிடிக்கும். இப்படி போய்கிட்டு இருக்க அனிதாவோட வாழ்க்கையில திடீர்னு ஒரு நாள் அவளுக்கு ஒரு ஆசை தோணுது. அந்த ஆசை என்னன்னு கேக்குறீங்களா? அவளோட ஆசைன்னு சொல்றதை விட பேராசை அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகத்துல ரொம்பவுமே பழமையான இதுவரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கப்படாத ஒரு பொருளை தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை அவளுக்குள்ள ஊறிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் நெட்ல இது சம்பந்தமா சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அப்ப இவள் கண்ணுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் தென்பட்டாலும் இவ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுறா. அந்த வரிசையில ஒரு விஷயம் இவளை ரொம்பவுமே கவருது. அந்த விஷயம் என்னன்னு கேக்குறீங்களா? அந்த விஷயம் வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த உலகத்துல இன்னமும் ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு இதுவரைக்கும் சாவே ஏற்படலை அப்படின்னு ஒரு டைட்டில்ல ஒரு வீடியோ வருது. இவ அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்து முடிச்ச உடனே இது சம்பந்தமா சர்ச் பண்ணவும் ஆரம்பிக்கிறா. அந்த மனிதர் பல ஆயிரம் ஆண்டுகளா இந்த பூமியில வாழ்றார் அப்படின்னும் அவருக்கு பல ஆயிரம் வயது ஆகும் அப்படின்னு போட்டிருக்கு. இவர் மகாபாரத காலத்திலிருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கார் அப்படின்னும் அதுல போட்டிருக்கு. அனிதா மேற்கொண்டு இதை படிக்க படிக்க அவளை வியக்க வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை பத்தி இருக்கு. மகாபாரதம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கும் யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, அஸ்வத்தாமன். அனிதா தேடி பார்த்தது அஸ்வத்தாமனை பத்தி தான். மேலும் அஸ்வத்தாமனை பத்தி படிக்க படிக்க அதுல என்ன போட்டிருக்குன்னா, இவன் கிருஷ்ணனால் சபிக்கப்பட்டவன் அப்படின்னும் அர்ஜுனனோட குழந்தைய கருவிலே அழிக்க முற்பட்டவன், அதனால் கிருஷ்ணன் இவனுக்கு சாபம் வழங்கியதாகவும் இவனுக்கு சாவே கிடையாது, இவன் கோர முகத்துடன் அலைந்து திரிவான் அப்படின்னு சபிச்சிருக்கிறாரு.
இதை பத்தியெல்லாம் அனிதா படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த மனிதரை தேடி போகணும் அப்படின்னு அனிதாக்குள்ள ஒரு ஆசை உருவாக ஆரம்பிக்குது. அதோடு மட்டும் இல்லாம அதுல சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஸ்வத்தாமனை நான் அந்த சைடு பார்த்துருக்கிறேன், அஸ்வத்தாமன் இங்க இருக்கிறான் அப்படின்னு பல பேர் பலவிதமா புரளியும் பேசியிருக்கிறாங்க. சில பேர் வந்து அதை ஆதாரத்தோட விளக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. அஸ்வத்தாமன் இந்த மலையில இந்த இடத்துல வசிப்பதாகவும் சில பேர் அவனை பார்த்துட்டு பார்த்ததற்கான சில ஆதாரங்களையுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து அனிதா படிச்சுக்கிட்டே இருக்கிறா. அப்ப அனிதாவுக்கு ஒரு எண்ணம் தோன்றுது, சரி இந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்களே, நாமும் அங்க போய் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அனிதா அந்த இடத்துக்கு போறா. அனிதா அந்த இடத்துக்கு போறதுக்குள்ளேயே நள்ளிரவு ஆயிடுது. அனிதா தன்னோட கையில ஒரு கேண்டிலை எடுத்துக்கிட்டு அடர்ந்த காட்டு வழியா போய்கிட்டே இருக்கா. அவ போகும்போது அந்த காடை பார்க்கவே ரொம்பவுமே பயங்கரமாவும் இருக்கு, அதே நேரத்துல பயமாவும் இருக்கு அனிதாவுக்கு. ஆனாலும் அனிதா தன்னோட தேடலை முடிக்காம திரும்பி வரதா இல்ல, மேலும் தொடர்ச்சியா அந்த இடத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கிறா அனிதா. அனிதா போய்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு சோள கொல்லை பொம்மை நிக்குது. அது அனிதாவை பார்த்து இந்த சைடா போ அப்படின்னு சொல்லுற மாதிரி திசைய காட்டுது. அனிதாவும் அது காட்டுற திசையை நோக்கி போய்கிட்டே இருக்கிறா. திடீர்னு அனிதாவுக்கு முன்னாடி நிறைய கல்லறைகள் இருக்கிறத அனிதா பாக்குறா. அதுலயும் ஒரு கல்லறைக்கு முன்னாடி ஒரு கருப்பு உருவம் நிக்கிறத அனிதா பாக்குறா. அனிதா வரத பார்த்த அந்த உருவம் அனிதாவை நோக்கி ஒரு திசையை காட்டுது. அந்த பக்கமா போ அப்படின்னு சொல்லுற மாதிரி நிக்குது. அனிதாவும் அந்த உருவம் காட்டும் திசையை நோக்கி மெதுவா போய்கிட்டே இருக்கிறா. அவ போக போக அந்த காடு ரொம்பவுமே பயங்கரமா இருக்கு. அது மனிதர்கள் வாழ்ற இடம் மாதிரி தெரியல. அங்க திடீர்னு ஒரு விலங்கு ஒண்ணு வருது. அத பாக்குறப்ப ரொம்பவுமே ஜெய்ஜாண்டிக்கா மிகப்பெரிய உடலமைப்பை வச்சுக்கிட்டு அந்த உருவம் நிக்குது. அனிதா வரத பார்த்துட்டு சந்தோஷத்துல அந்த உருவம் தன்னோட ரெக்கைய அடிச்சுக்கிட்டு தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துது. அதோடு இல்லாம அந்த விலங்கு அனிதாவை பார்த்து, விடுதலை விடுதலை எஜமானே, விடுதலை கிட்ட போகுது உங்களை தேடி விமோசனம் வந்துகிட்டே இருக்கு, எழுந்திரிங்க எஜமானே, எழுந்திரிங்க அப்படின்னு அந்த உருவம் கத்துது. அனிதா அந்த உருவத்தை தாண்டி மெதுவா போய்கிட்டே இருக்கிறா. அப்ப அவ கையில வச்சிருந்த கேண்டில் அணைஞ்சிடுது. சரின்னு தான் கையில வச்சிருந்த மொபைல்ல உள்ள பிளாஷ் அடிச்சுக்கிட்டு அந்த குகைக்குள்ள போறா. அந்த குகைக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க வினோதமா தெரியுது. மனித தலை கொண்ட மிகப்பெரிய சிலந்தி மாதிரி ஒரு உருவம் அங்க நிக்குது. அதோட இல்லாம அவர்களை மனிதர்கள் சொல்றதா இல்ல அரக்கர்கள் சொல்றதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு மனித உடலமைப்பு கொண்ட மிகப்பெரிய எலும்பு கூடுகள்லாம் அங்க வித்தியாச வித்தியாசமா இருக்கு. அதெல்லாம் அனிதாவை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப திடீர்னு ஒரு இருட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அனிதா என்னது அப்படின்னு இப்படி பார்க்க போறா. அப்ப எதுக்கு திடீர்னு ஒரு எலும்பு கூடு வந்து அனிதா முன்னாடி வந்து நிக்குது. வா வா வா, உனக்குத்தான் இத்தனை நாள் காத்திருந்தோம், வா அப்படின்னு அந்த உருவம் சொல்லுது. இவ அந்த எலும்பு கூட தாண்டி போகும்போது இவளுக்கு முன்னாடி ஒரு பழைய பாழடைந்த ஒரு கோட்டை வந்து இவளுக்கு தெரியுது. சரி, அந்த கோட்டை கிட்ட போலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு விகோரமான ஒரு உருவம் நடமாடுற மாதிரி தெரியுது. அனிதா அதை தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அனிதா நிக்கிறத அந்த உருவம் கவனிக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துல அந்த உருவம் போயிடுது. அனிதா அந்த இடத்திலே பதுங்கி இருக்கிறா. அந்த உருவம் போனதுக்கு அப்புறம் மெல்ல நடந்து வாரா. அப்ப திடீர்னு அவளோட காலு அவளோட காலு எதையோ தட்டி விட்டுருது. அந்த சத்தம் கேட்டு மறுபடியும் அந்த உருவம் வெளியில வருது. சத்தம் வர திசைய ஒரு மாதிரியா வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருக்கு. அனிதா அந்த இடத்திலேயே பதுங்கி இருக்கிறா. ஆனா அனிதா பதுங்கி இருக்கிறத அந்த உருவம் பார்க்கவே இல்லை. ஆனா சத்தம் வந்த திசைய வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப நேரமா அனிதா அங்கேயே பதுங்கி இருக்கிறா. அந்த உருவம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போயிடுது. சரின்னு மேற்கொண்டு அந்த கோட்டையை நோக்கி போய்கிட்டே இருக்கிறா. அப்ப அந்த உருவம் தலைய குனிஞ்சபடி ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்குது. அதை பார்த்த அனிதாவுக்கு பயம் இருந்தாலும் அந்த உருவத்தை நோக்கி பேசுறதுக்காக கிட்டக போறா. அந்த உருவத்து கிட்டக போய், அஸ்வத்தாமன், நீங்க தானா அப்படின்னு கேக்குறா. உடனே டக்குன்னு அந்த உருவம் தலையை தூக்கிக்கிட்டு அனிதாவை பார்த்து தலையை ஆட்டுது. அதோட இல்லாம அனிதா கிட்ட அந்த உருவம் பேச ஆரம்பிக்குது.
அஸ்வத்தாமனும் நானே, கிருஷ்ணரால் சபிக்கப்பட்டவனும் நானே. இந்த உலகத்துல கிருஷ்ணர் எது எனக்கு கிடைக்காது என்றானோ அது எனக்கு
கிட்ட போகிறது.
அதுவும் ஒரு பெண்ணின் உடல். என் குலம் செழிக்கப் போகிறது
அப்படின்னு சொல்லி பயங்கரமா சிரிக்குது. இதெல்லாம் பார்த்த அனிதா அங்கிருந்து பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறா. அவ ஓடும்போது அந்த உருவம் அனிதாவை துரத்த ஆரம்பிக்குது. அனிதா ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த உருவம் பின்னாடியே வருது. அப்ப அனிதா அந்த உருவத்தை நல்லா பாக்குறா. அதை பார்க்கும்போது பெரிய பெரிய நகங்கள்லாம் வச்சுக்கிட்டு கைவிரல்லாம் பெருசா இருந்து பெருசா இருக்கு. பார்க்கவே ரொம்ப விகோரமா இருக்கு. அதை பார்த்து அனிதா பயந்து மேற்கொண்டு ஓடுறா. அப்ப அந்த உருவம் அனிதாவை துரத்திக்கிட்டே பின்னாடியே வருது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த உருவம் கீழே விழுந்துடுது. அதை பார்த்தோன்னா அனிதாவுக்கு ஒரு விதமான இரக்கம் உண்டாகுது. சரி, அந்த உருவத்துக்கிட்ட போலாம் அப்படின்னு அந்த உருவத்துக்கிட்ட போகும்போது அந்த உருவம் டக்குன்னு தலையை நிமிர்ந்து அனிதா உடம்பு மேல ஏறி படுத்துக்குது. அனிதாவை கொஞ்சம் கொஞ்சமா அந்த உருவம் ஆட்கொள்ள ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல அனிதா தான் உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம அந்த இடத்துலயே படுத்து கிடக்குறா. அப்ப அவ உடம்பு முழுசா அந்த அஸ்வத்தாமன் தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துல அனிதா உடம்புல ரத்தம் வலிய அப்படியே அங்கேயே இறந்து கிடக்கிறா அனிதா. அவளை சுத்தி போலீஸ்லாம் நின்னு அவளை ஒரு பாலித்தீன் பேக்கால அவரை அவளை பண்றாங்க. என்னடா வாலு தெரியுது தலை புரியலையே இல்லையே அப்படின்னு குழம்புறீங்களா? கதையோட தொடக்கம் புரியுது, முடிவுல எங்கிருந்து போலீஸ் வந்தாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த முறை மட்டும் இல்லைங்க, இனி எத்தனை முறை வந்தாலும் தீயதை அழிப்பதற்காக அங்கு ஒரு கிருஷ்ணன் அவதரிப்பான். இப்படித்தான் அனிதா அந்த அஸ்வத்தாமனால் ஆட்கொள்ளும் போது அவளோட உடலை கிருஷ்ண பரமாத்மா அழிச்சிடுறாரு. மறுபடியுமே அஸ்வத்தாமனுக்கு அந்த பூத உடல் கிடைக்காம பண்ணிடுறாரு. அஸ்வத்தாமன் தொட்டதால அந்த உடல் புனித ஆன்மா வாழ்வதற்கான தகுதியை இழந்துடுறது. அதனால அனிதாவுக்கு வேறொரு உருவத்தை கிருஷ்ண பரமாத்மா கொடுத்துறாரு.
ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.